Sengottaiyan தாவேக்கால இணைஞ்ச பிறகு ஊடகங்கள்ல வந்த செய்தியை படிச்ச பிறகு ஒன்னே ஒண்ணு எனக்கு தோணுச்சு. என்னன்னா, இந்த ஊடகங்கள் எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு பேசும் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. டிட்கோ புயலை தாண்டிய புயல் செங்கோட்டையன் புயல், கோபிச்செட்டிப்பாளையத்தை புரட்டி போட்ட செங்கோட்டையன், கோபிச்செட்டிப்பாளையத்தை குப்புற போட்ட செங்கோட்டையன், கோபிச்செட்டிப்பாளையத்தை அமுக்கி போட்ட செங்கோட்டையன், கோபிச்செட்டிப்பாளையத்தை மிரள வைத்த செங்கோட்டையன் சொல்லி தாவேக்கால இருந்தும் அதிமுக இருந்தும் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் பேர்ல ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கான். அதை வந்து ட்ரோன் ஷாட்ல பெருசா காட்டி மாஸ் கிரௌடு. அவனுக்கு வேலை வெட்டியே கிடையாது. வேலை வெட்டின்னு ஒண்ணு இருந்தாதான் காலையில ஒரு மணிக்கு ஏர்போர்ட் போறேன்னு சொன்னாராம், அஞ்சு மணி தான் வந்தாராம், அஞ்சு மணி நேரம் காத்திருந்தானா. அஞ்சு மணி நேரம் எவன் காத்திருப்பான்? வேலை வெட்டி எவனுக்கு இல்லையோ, எவன் வந்து வெட்டியா உட்கார்ந்திருக்கானோ, எவனுக்கு வந்து பொழப்பு தாப்பே இல்லையோ அவன் தான் காத்து கிடப்பான். இப்போ ஒரு தலைவர் ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு வரேன்னா அவன் பாட்டுல வேலையை பார்த்துட்டு அந்த நேரத்துக்கு வருவான். ஏர்போர்ட்ல இருந்தே ஒருத்தன் காத்து கிடக்கிறான், மொத்த கும்பலும் காத்து கிடக்குது அப்படின்னா வேலை வெட்டி இல்லாத ஒரு வெட்டி பைய கூட்டம் இருக்குது அப்படிங்கறதான் காட்டுது. அந்த வேலை வெட்டி இல்லாத வெட்டி பைய கூட்டம் தான் அந்த தற்கொலை கூட்டமாக விஜயனுடைய கூட்டத்துக்கும் போகுது. அப்படிப்பட்ட கூட்டம் தான் நடந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல இவரை வரவேற்க காத்திருந்திருக்கு. இதை பார்த்துட்டு ஊடகங்கள்லாம் இந்த சோகால்டு தற்குறிஸ் இருக்காங்கல்ல, தவெக தற்குறிஸ், பாத்தீங்களா மாச பாத்தீங்களா பிளாஸ்ட் பிளாஸ்ட் வேற லெவல் வெறித்தனம், ஒரு நாலஞ்சு வார்த்தை வச்சிருக்காங்க. வைபு பிளாஸ்ட் பிளாஸ்ட் வேற லெவலு வெறித்தனம், சம்பவம் சம்பவம் லோடிங்கு ஆன் the வே, இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. இதுதான் அரசியல் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.